ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் தாமே வார்த்தை மூலமாக எங்களோடு பேசுவாராக, எங்களோடு இடைப்படுவாராக. எங்களுடைய தேவன் எங்களை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். இப்படியாக நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி தானியேலுக்கு அந்த ராஜா, என்ன ராஜாண்டா, தரியு ராஜா, தரியு ராஜா அப்படியாக சொல்லுகிறார் தானியேலுக்கு, நீ இடைவிடாது ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி இப்படியாக சாட்சி கொடுக்கிறார் தானியேலுக்கு. அப்படி எங்களை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். நாங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் எங்களுடைய தேவன் எப்பொழுதும் எங்களை தப்புவிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிறவர்கள். ஆராதிக்கிறவர்களா? ஆம், நான் விசுவாசிக்கிறேன், நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிறவர்கள் என்று சொல்லி. தானியேலை எடுத்துக்கொண்டால் 3 வேளைகள் அவர் தேவனை ஆராதித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த தரியு ராஜா அப்படியாக சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன் என்று சொல்லி அவர் 3 வேளை ஆராதித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த தரியு ராஜா அந்த தானியேலை இப்படியாக காண்கின்ற வேளையிலே அந்த தானியேல் வந்து இப்படி சாட்சி வாழ்க்கை வாழ்வதன் மூலமாக தேவனை ஆராதித்தார் என்று சொல்லி அந்த ராஜா பார்த்திருப்பார். எப்பொழுதுமே தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து தேவனை ஆராதித்த ஒரு மகனாக இருந்தார் என்று அப்படியாக இந்த தரியு ராஜா பார்த்திருப்பார். பரிசுத்தத்தினாலே தேவனை ஆராதித்த ஒரு மகன் தானியேல் என்று சொல்லி அந்த ராஜாவுக்கு தெரிந்திருக்க, துதியினால் 3 வேளை துதியினால் ஆராதிக்கின்ற ஒரு மகனாக அந்த ராஜாவுக்கு படியாக தெரிந்திருக்கு. வாய் அறிக்கையினால் தேவனை ஆராதிக்கிற ஒரு மகனாக அந்த ராஜாவுக்கு இப்படியாக தெரிந்திருக்கும் தானியேலை குறித்து. வாய் அறிக்கை என்றால் அவிசுவாசமான வார்த்தை பேசாமல் விசுவாசமான வார்த்தைகளை பேசி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தின ஒரு மகனாக தானியேல் இருந்திருப்பார் என்று நினைக்கிறேன். ஆகாரத்தினால் தேவனை ஆராதித்த, ஏனென்றால் தனக்கு தகுதி இல்லாத ஆகாரங்களை குடிபானங்களை படியாக தவிர்த்து தேவனை ஆராதித்த ஒரு மகனாக இருந்தார் என்று நாங்கள் தானியேலை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அந்த தானியேலை குறித்து இந்த வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், தானியேலை சிங்கத்தின் குகைக்குள்ளே இப்படியாக போட்ட வேளையிலே அந்த சிங்கம் இப்படியாக அந்த தானியேலை கொன்று போடவில்லை என்று பார்க்கிறோம். நாங்கள் எடுத்துக்கொள்வோம், தானியேல் 6வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதிலே 20வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான்.
ஆமென். சிங்கத்துக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று சொல்லி தானியேலை இப்படியாக தரியு ராஜா கேட்கிறார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு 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 கவலை நிறைந்த, ஒரு துக்கம் நிறைந்த ஒரு முகத்தோடு அந்த ராஜா வந்து இப்படியாக தானியேலை கேட்கிறார். ஏனென்றால் அந்த இடத்திலே தானியேலை சிங்க கெபிக்குள்ளே போட போகிறார்கள். போட போகின்ற வேளையிலே அந்த தரியு ராஜா சொல்லுகிறார், உன்னை உன்னுடைய நீ இடைவிடாது ஆராதிக்கின்ற உன்னுடைய தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி அந்த தானியேலை இப்படியாக சிங்க குகையிலே போடுவதற்கு அனுமதி கொடுக்கிறார். ஆனால் அந்த வேளையிலே அவருக்கு நித்திரை வராததன் நிமித்தமாக தானியேலை குறித்து அறிந்த அந்த ராஜா இப்படியாக அதிகாலமே வந்து தானியேலை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு இப்படியாக சொல்லுகிறார், உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று சொல்லி தானியேலை கேட்கின்றார். அந்த வேளையில் 21வது 22வது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீ என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான்.
ஆமென். இந்த வசனங்களை நாங்கள் அடிக்கடி வாசித்திருப்போம். எங்களுடைய விசுவாசம் இந்த வசனத்தை வாசிக்கின்ற வேளையிலே பெருகி இருக்கும். அப்படியாக இந்த இடத்திலே தேவன் அந்த சிங்கங்களின் வாயை இப்படியாக கட்டி போட்டார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த தானியேல் தேவனுக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாய் நான் காணப்பட்டேன் என்று சொல்லி அப்படியாக தேவனுக்கு முன்பதாக சாட்சி வாழ்வு வாழ்ந்தவனாக, தேவனுக்கு முன்பதாக நற்சாட்சி பெற்ற ஒரு மனுஷனாக இருந்தார். அது மட்டுமல்ல, தானியேலை காண்கிறவர்கள் கூட அவரிடத்திலே ஒரு குற்றத்தை சுமத்தாதபடிக்கு அந்த ராஜாக்கு முன்பதாகவும் சரி, ஜனங்களுக்கு முன்பதாகவும் சரி, அந்த ராஜா அந்த தானியேல் இப்படியாக ஒரு சாட்சி வாழ்வு வாழ்ந்த ஒரு மகனாக இருந்தார் என்று பார்க்கிறோம். அந்த தானியேலை குற்றப்படுத்தும்படியாகத்தான் தானியேலுக்கு எதிரானவர்கள் இப்படியாக தானியேலிலே இல்லாத பொல்லாத காரியங்களை சாட்டி தானியேலை எப்படி குற்றப்படுத்தலாம் என்று சொல்லி முயற்சி பண்ணி ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடித்து இந்த இடத்திலே சிங்கத்தின் கெபியிலே போடுகிறார்கள். ஆனாலும் அந்த இடத்திலே தேவன் அந்த தானியேலை இப்படியாக தப்புவித்தவராயிருக்கிறார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் சாட்சி மூலமாய் இடைவிடாமல் ஆராதிக்கிறது என்பதற்கு அதுதான் அர்த்தம். ஏனென்றால் தானியேல் ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருந்த மனிதன். அப்ப இடைவிடாமல் தொடர்ந்து ஆண்டவரே நன்றி ஸ்தோத்திரம் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அவர் 3 வேளை தேவனை தொழுது கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையினாலே அந்த தேவனை மகிமைப்படுத்துகிறவராய் எப்பொழுதும் தேவனை துதிக்கிற ஒரு மனுஷனாக சாட்சி வாழ்வினாலே அதை காண்பித்தார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் தேவனை துதிக்கிறோம். தானியேலை போல 3 வேளை துதிக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த தேவன், நான் தேவனுடைய பிள்ளை என்கின்ற அந்த பயத்தின் நிமித்தம், அந்த தேவனை நான் மகிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த உள்ளத்தின் நிமித்தமாக நாங்கள் எப்பொழுதும் சாட்சி வாழ்வு வாழ்கிறவர்களாய், பரிசுத்தத்தை காத்துக் கொள்பவர்களாய், எங்களுக்கு தகுதி இல்லாத காரியங்களிலே நாங்கள் ஈடுபடாதவர்களாய், இப்படியாக தானியேலை போல நடக்கின்ற வேளையிலே நாங்களும் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற நபர்கள் என்று சொல்லி தேவனால் சாட்சி பெறுவோம். எங்களை பார்க்கின்ற எங்களை அறிந்தவர்கள் மத்தியிலே நாங்கள் சாட்சி பெறுவோம். வேலைத்தளத்திலே சாட்சி பெறுவோம். எங்களுடைய உறவினர்கள் மத்தியிலே நாங்கள் சாட்சி பெறுவோம். இவன் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற ஒரு மகன் என்று சொல்லி இப்படியாக சாட்சி பெறுகின்ற வேளையிலே தேவன் இந்த தானியேலை எப்படி அந்த ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றினாரோ, அந்த தானியேல் வெட்கப்பட்டு போக வேண்டிய இடத்திலே தானியேல் வெட்கப்பட்டு போகாதபடி காத்தாரோ, அதுபோல எங்களையும் தேவன் காக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஏனென்றால் வேதத்தில் உள்ள அனைத்து வாக்குத்தத்தங்களும் அது எங்களுக்குரியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே.
ஆமென். ஆமென்.
அதுல ஏசாயா 43வது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். அந்த வசனங்கள் எல்லாம் எங்களுக்குரிய ஆசீர்வாதமான வசனங்களாக இருக்கிறது என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே.
நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடே இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
ஆமென். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கிறார். தண்ணீரை கடக்கின்ற வேளையில் இந்த உலகத்திலே தண்ணீர்களை திரளான ஜனங்களுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அப்படியாக நான் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஜனக்கூட்டங்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஆபத்தானவர்களாக இருந்தாலும், நாங்கள் அந்த கடக்கின்ற வேளையிலெல்லாம் எங்களோடு இருப்பார். உண்மையான தண்ணீராக இருந்தாலும் அந்த இடத்திலே ஆண்டவர் எங்களோடு இருக்கிறவராக இருக்கிறார். அப்படியாக ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. எப்படியான பிரச்சனைகளோ, எப்படியான தீமையான காரியங்களோ, எப்படியான சூழ்நிலை, எங்களுக்கு விரோதமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அவைகள் எங்கள் மேல் பிறழாமல் இப்படியாக தேவன் நடத்துகிறவராயிருக்கிறார். நீ அக்கினியிலே நடக்கும் போது வேகாதிருப்பாய், அது எங்களை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லி பார்க்கிறது. அக்கினி ஜீவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லப்படுகிறது பிரியமானவர்களே. அப்படி தீமை எங்களுக்கு விரோதமாய் எங்களை இப்படியாக ஆண்டு கொள்வதில்லை. நன்மை, தேவன் தந்திருக்கிற நன்மைகள் எங்களை ஆண்டு கொள்ளும்படியாய் தேவன் எங்களை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம்.
ஆமென்.
ஆமென்.
நாங்கள் அதே அதிகாரத்தை முதலாவது வசனத்திலிருந்து முதலும் இரண்டாவது வசனத்தையும் சேர்த்து வாசிப்போம்.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
ஆமென். அப்ப எங்களை உருவாக்கினவர் யாராம்? அவர்தான் சொல்லுகிறார் எங்களை குறித்து, பயப்படாதே, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி
ஆமென். ஆமென்.
ஆமென்.
எங்களை பேர் சொல்லி அழைத்த தேவனாக இருக்கிறார். நாங்கள் அவருடையவர்களாக இருக்கின்றோம்
ஹalleluya.
ஆமென்.
பிரியமானவர்களே. ஆதலால் நான் தண்ணீர்களை கடக்கும் போதும் அவர் இப்படியாக எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு எங்களோடு கூட வருகிறவராய் இருக்கிறார். இப்ப அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எங்களை என்னத்துக்காக அவர் எங்களை அழைத்தாராம். எங்களை அழைத்ததற்கு காரணம் எங்களுடைய ஆகாரமாகிய தேவனுடைய வார்த்தையாகிய வார்த்தை தான் எங்களுக்கு ஆகாரமாக இருக்கிறது. ஒரு மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து
தேவனுடைய வாய்
வார்த்தையினாலே, ஒவ்வொரு வார்த்தையினாலே.
புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய வார்த்தையை நாங்கள் ஆகாரம் போல உட்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக எங்களுடைய ஆகாரமாகிய தேவனுடைய வார்த்தையை தண்ணீர் மேல் போட வேண்டும். தண்ணீர்கள் மேல் என்று சொன்னால் ஜனங்களுக்கு நாங்கள் இப்படியாக சொல்ல வேண்டும். சொல்லுகின்ற வேளையிலே எங்களுடைய சுவிசேஷத்தை, தேவனுடைய சுவிசேஷத்தை நாங்கள் சொல்லுகின்ற வேளையிலே அது அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை இப்படியாக தருகிறதாக இருக்கிறது.
ஆமென்.
அந்த பலனை நாங்கள் காண்போம் என்று சொல்லி தேவன் இப்படியாக வாக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, தேவனுக்காய் ஓடுகிறவர்களை தேவன் கைவிடுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே.
ஆமென். ஆமென்.
அந்தபடியாக தேவனுக்காய் ஓடுகிறவர்களை தேவன் கைவிடுவதில்லை. விசுவாசத்தில் வல்லவர்களை தேவன் கைவிடுவதில்லை. வாயின் வார்த்தைகளை காப்பவர்களை, விசுவாச வார்த்தைகளை பேசி அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதவர்களை தேவன் கைவிடுவதில்லை என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. நாங்கள் எப்பொழுதும் விசுவாசமான வார்த்தைகளை பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவிசுவாசமான வார்த்தைகளை பேசக்கூடாது, பதறி பேசக்கூடாது. பதறி பேசாதவர்களை, இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுடைய நாவை நாங்கள் காத்துக் கொள்ள வேண்டும். பதறி ஒரு வார்த்தையை பேசக்கூடாது, தீங்கான வார்த்தைகளை பேசக்கூடாது, எங்களுக்கு ஆபத்து விளைவிக்கிற காரிய பேச்சுக்களை நாங்கள் பேசக்கூடாது என்று பார்க்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களை தேவன் கைவிடுவதில்லை என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே.
ஆமென். ஆமென்.
நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆபிரகாம் முதல் பவுல் வரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அந்த ஆபிரகாம் முதல் பவுல் முதல் நாங்கள் சொல்லுகின்ற வேளையிலே அதெல்லாம் அந்த நபர்கள் எல்லோரும் எங்களுக்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். ஆபிரகாம் முதல் பவுல் வரை என்றால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே விசுவாசத்தை ஆபிரகாமுக்குள்ளே துவக்கினார். விசுவாசத்தின் தந்தையாக அந்த ஆபிரகாம் இருந்தார் என்று பார்க்கிறோம். அது அப்படியாக கடந்து வந்து ஈசாக்கின் வழியாக, யாக்கோபின் வழியாக, அப்படியாக தாவீதின் சந்ததி வழியாக இப்படியாக கடந்து வந்து பவுல் வரைக்கும் நாங்கள் பார்க்கிறோம். அந்த பழைய புதிய ஏற்பாடுக்கான நாங்கள் பார்க்கிறோம் என்று பார்க்கிறோம். அப்ப தேவன் சொல்லுகிறார், இத்தனை திரளான சாட்சிகள் இப்படியாக எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறது. இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம் என்று சொல்லி, அப்படியாக நாங்கள் பொறுமையோடு ஓட வேண்டியவர்களாக இருக்கின்றோம் பிரியமானவர்களே. அப்படியாக இந்த விசுவாச வீரர்கள் எல்லாம், திரளான சாட்சிகள் எல்லாம் எங்களுக்கு இப்படியாக கற்பிக்கிறது. தேவன் எங்களை கைவிடுவதில்லை, தேவனை நம்பினவர்களை கைவிடுவதில்லை என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்படியாக நாங்கள் பொறுமையோடு ஓட வேண்டியவர்களாக இருக்கின்றோம் பிரியமானவர்களே. அப்படி பொறுமையோடு நாங்கள் ஓடினோமாக இருந்தால், பொறுமையோடு இப்படியாக ஓடினவர்களை எங்களுடைய தேவன் தாங்குகிறதை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் காண்போம். எங்களை அப்படி ஓடினோமாக இருந்தால் எங்களை தப்புவிப்பதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே காண்போம் பிரியமானவர்களே. ஏனென்றால் இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் என்னத்தை இந்த இடத்திலே பிரசங்கிக்க முடியும் என்றால், நாங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை தான் மற்றவர்கள் மத்தியிலே நாங்கள் பிரசங்கிக்க முடியும். இன்றைக்கு இப்ப என்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றுக்கொண்டேனோ அதை இந்த இடத்திலே வந்து நான் பிரசங்கிக்கிறவனாக இருக்கின்றேன். வேதத்தில் இருந்து பெற்ற அனுபவங்கள், வேதத்தை கைக்கொள்ளுகின்ற வேளையிலே என்னுடைய வாழ்க்கையிலே நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், அதிசயங்களை இந்த இடத்திலே நான் பிரசங்கிக்கிறவனாக இருக்கிறேன். அதை நான் விசுவாசிக்கிறேன் பிரியமானவர்களே. இதிலே ஏசாயா 49வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஏனென்றால் எங்களுடைய தேவன் இப்படியாக கண்ணின் மணி போல எங்களை காக்கிறவராயிருக்கிறார், கருத்தாய் எங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறார். எங்களை தேவனுடைய கரத்தை விட்டு ஒருவரும் ஒருபோதும் பறித்துக் கொள்ள முடியாது என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படி அதிசயமா எங்களை நடத்துகிற எங்களுடைய தேவனாக இருக்கிறார். நாங்கள் எடுத்துக்கொள்வோம் 49வது அதிகாரம் 11வது வசனம், 16வது வசனத்தை வாசிப்போம்.
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
ஆமென். என்னவாம்? உள்ளங்கையிலே எங்களை வரைந்து வைத்திருக்கிறாராம். உன் மதில்கள் எல்லாம் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவருடைய உள்ளங்கையிலே எங்களை வரைந்து வைத்திருக்கிறாராம். எங்களுடைய மதில்கள் எல்லாம் அவருக்கு முன்பதாக இருக்கிறது என்றுபடியாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த தாவீதை உள்ளங்கையிலே வரைந்து வைத்த தேவனாக இருக்கிறார். இந்த யோசேப்பை உள்ளங்கையிலே வரைந்து வைத்த தேவனாக இருக்கிறார். அவர்களை மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளாகிய எங்களையும் அவர் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது கேட்கிறார், நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி, முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி அந்த இடத்திலே தாவீது கேட்கிறார். எங்கே என்றால் கோலியாத்து இப்படியாக கெர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார். கோலியாத்து கெர்ச்சித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த இடத்துக்கு தாவீது வருகிறார். சவுல் சொல்லுகிறார், இந்த மனுஷனை, இந்த கோலியாத்தை கொல்லுகிறவனுக்கு இன்ன இன்ன பிரகாரம் இப்படியாக செய்யப்படும் என்று சொன்ன வேளையிலே அந்த இடத்திலே தாவீதுக்கு இப்படியாக சொல்லுகிறார். சவுல் ராஜா சொல்லி இருக்கிறார், இப்படியாக இந்த கோலியாத்தை முறியடிக்கிறவனுக்கு இன்ன இன்ன பிரகாரம் சொல்லப்படும் என்று. அதை தாவீது கேட்கிறார். அடிக்கடி வேறு வேறு நபர்களிடத்தில் என்ன ராஜா சொன்னார் என்று கேட்கிறார். இப்படியாக சொல்லப்படுகின்ற வேளையிலே அவர்களுடைய சகோதரர்கள் வந்து, நீ அந்த சொற்ப ஆட்டை யார் வசம் விட்டு வந்து விட்டாய் என்று சொல்லி அந்த தாவீதை அவமதிக்கிறார்கள். அந்த வேளையிலே தான் கேட்கிறார், நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி அந்த தாவீது இப்படியாக கேட்கிறார். பிரியமானவர்களே, அப்படியாக தாவீது தனக்கு தேவன் நியமித்த அந்த யுத்தத்தை ஜெயமாய் முடித்து கோலியாத்தை வென்றார் என்று பார்க்கிறோம் அந்த இடத்திலே. அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு முகாந்தரத்தை தேவன் வைத்திருப்பார், ஒரு சித்தத்தை தேவன் வைத்திருப்பார், எங்களுக்கான ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார். அதன்படியாக நாங்கள் ஓடுகின்ற வேளையிலே சூழ்நிலைகளை மாற்றி அந்த சித்தத்துக்கு நேராக வழிநடத்தி எங்களை கொண்டு என்ன செய்ய தேவன் நினைத்தாரோ அந்த காரியங்களை தேவன் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். எங்களை கொண்டு ஜெயம் இப்படியாக எடுக்கிறவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கரடி தாவீதுக்கு விரோதமாக வந்தது, சிங்கம் தாவீதுக்கு விரோதமாய் வந்தது, கோலியாத் வந்தது. ஆனால் எல்லாவற்றையும் இப்படியாக அந்த தாவீது முறியடித்தார் என்று பார்க்கிறோம். அவைகள் ஒன்றும் தாவீதை சேதப்படுத்தவில்லை என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அனுபவ ரீதியாய் எங்களை வழிநடத்துகிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கமடைய தேவன் விடுவதில்லை என்று பார்க்கிறோம். அவர் எங்களை எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அத்தனை சூழ்நிலைகளிலும் ஜெயமாக எங்களை நடத்தி வைக்கிற தேவனாக இருக்கிறார். எங்களை யுத்தத்துக்கு பழக்கி வைக்கும்படியாக சில காரியங்களை தேவன் அனுமதித்து அந்த யுத்தத்திலே நாங்கள் பழக்கப்பட்டு அதிலே வெற்றி பெற்று அந்த அனுபவத்தை பெறும்படியாக தேவன் இப்படியாக எங்களை நடத்துகிறவராயிருக்கிறார் என்று பார்க்கிறோம்.
யோசேப்பை பார்த்தோமாக இருந்தால் யோசேப்பு சொல்லுகிறார், ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்லி அந்த யோசேப்பு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யோசேப்பை எந்த இடரான வழியும் நெருக்கங்களும் சேதப்படுத்தவில்லை என்று பார்க்கிறோம். யோசேப்புக்கு வந்த சோதனைகளை பற்றி எங்களுக்கு தெரியும். யோசேப்புக்கு வந்த சோதனைகள் ஏராளமாக இருந்தது என்று பார்க்கிறோம். அந்த இடத்திலே யோசேப்பு ஒரு பண்புள்ள ஒரு மகனாக தகப்பனாலே வளர்க்கப்படுகிறார். அப்படியே யோசேப்பு வளர்க்கப்படுகின்ற வேளையிலே யோசேப்பும் அதை கற்றுக்கொள்கிறார். ஆனால் யோசேப்புக்கு ஒரு நிலைமை வருகிறது. யோசேப்பு இப்படியாக விற்கப்படுகிறார். ஏனென்றால் யோசேப்புக்கு தரிசனம் காட்டப்பட்டது தேவனால், இப்படி உன்னை உன்னுடைய சகோதரர்கள் வணங்குவார்கள், உன்னுடைய தாய் தகப்பன் வணங்குவார்கள், சூரிய சந்திரன் என்று சொல்லி தரிசனம் காட்டப்பட்டது. ஆனால் அந்த தரிசனத்துக்கு பின்பதாக நடந்த காரியங்கள் எல்லாம் இப்படியாக எதிர்மறையான காரியங்கள் யோசேப்பினுடைய வாழ்க்கையில நடந்து என்று பார்க்கிறோம் பிரியமானவர்கள். அப்படியாக நடந்த வேளையிலே யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறார். யோசேப்பு அநேக பாடுகளை பட்ட வேளையிலே யோசேப்பு ஒரு சாதாரண ஒரு மகன், சாதாரண ஒரு ஆளாக இருந்தால் நினைத்திருப்பார், இனி என்ன செய்வது, இனி என்னுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியாது, புறஜாதிகள் கரங்களிலே விற்கப்பட்டு விட்டேன், சூழ்நிலைகள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கிறது என்று நினைத்துவிட்டு யோசேப்பு நினைத்திருக்கலாம், அப்பா சொரி, கடவுளே சொரி, நான் இனி ஒன்றும் செய்யலாது, சூழ்நிலை எப்படி இருக்குதோ அப்படியே நான் வாழ்ந்து விட்டு போவோம் என்று சொல்லி யோசேப்பு பின்வாங்கி இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்திலும் யோசேப்புக்கு தெரியும், தேவன் வாக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று சொல்லி அந்த இடத்திலே அந்த வைராக்கியத்திலே நிலைநின்றார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அந்த தமையன்மார்கள் அந்த வனாந்திரத்திலே இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த இடத்திலே யோசேப்பு போன வேளையிலே தமையன்மாரை காணவில்லை. காணவில்லை என்று சொல்லி வந்து தேடிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த இடத்திலே ஒரு நபர் வருகிறார். அந்த நபர் வந்த இடத்திலே அந்த நபரிடத்திலே இருக்கிறார், என்னுடைய சகோதரர்கள் இந்த இடத்திலே நின்றார்கள், கண்டீர்களா என்று சொன்ன வேளையிலே அவர் சொல்லுகிறார், இன்ன இடத்துக்கு அவர்கள் போவதாக கதைத்ததை என்னுடைய காதுகள் கேட்டது, அந்த இடத்துக்கு தான் போயிருப்பார்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த இடத்திலே நான் விசுவாசிக்கிறேன், அது ஒரு தேவதூதன் தான் அந்த இடத்திலே வந்து அந்த யோசேப்புக்கு சொல்லியிருக்க வேண்டும், உன்னுடைய சகோதரர்கள் இந்த இடத்துக்கு போவதாக கதைத்தார்கள், அதை நான் கேள்விப்பட்டேன் என்று சொல்லி அந்த இடத்திலே யோசேப்பை அந்த இடத்துக்கு நேராக அந்த தேவதூதன் வழிநடத்தி இருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் அப்படி தேவனுடைய சித்தத்தின்படியாய் நன்மையோ தீமையோ ஒரு இடத்துக்கு தேவன் வழி நடத்துகிறார் என்று சொன்னால் அது அவருடைய சித்தத்தின்படியாக இருக்கிற என்று பார்க்கிறோம். யோசேப்பை அந்த இடத்திலே தேவன் அந்த சகோதரர்களிடத்திலே விடாதபடிக்கு காப்பாற்ற வேண்டும் என்றால் காப்பாற்றி இருப்பார். ஆனால் தேவனுடைய சித்தம் யோசேப்பை அந்த வழியாகத்தான் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சித்தம் இருந்தது நிமித்தமாக யோசேப்பை அந்த வழியாக வழிநடத்தினார் என்று பார்க்கிறோம். அதான் யோசேப்பு சொல்லுகிறார், ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அங்கே அனுப்பினார் என்று சொல்லி அந்த இடத்திலே அறிக்கை செய்கிறார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் எங்களை உயர்த்தும்படியாக, எங்களை பழக்கி வைக்கும்படியாக சில காரியங்களுக்குள்ளே வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அவர்களை உயர்த்தும், இப்ப தாவீதை யோசேப்பை எல்லாம் உயர்த்துகின்ற நாள் வந்த போது தேவன் இப்படியாக உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். அவர்கள் பட்ட பாடுகளின் பலனை பிரயாசித்து அவர்கள் தாவீது இப்படியாக யோசேப்பு எல்லோரும் பாடுகளை பட்டார்கள் என்று பார்க்கிறோம். தேவனுடைய நாமத்தின் நிமித்தமாக தாவீது யோசேப்பு போன்றவர்கள் பாடுகள் பட்டார்கள். அந்த பாடுகளின் பலனை தேவன் அவர்களுக்கு அளித்தார். அந்த அவர்கள் பட்ட பிரயாசத்தின் பலனை தேவன் அளித்த அவர்களுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அவர்கள் பாவம் செய்யக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அந்த சந்தர்ப்பம் வந்த வேளையிலே அவர்கள் அதை விட்டு ஓட முடியாத ஒரு சூழ்நிலைகள் கூட அந்த யோசேப்புக்கு வந்தது. ஆனாலும் அதை மீறி தேவனுக்காக அந்த யோசேப்பு ஓடினார் என்று பார்த்தோம். யோசேப்பு பிரயாசப்பட்டார் என்று பார்க்கிறோம். பிரயாசப்பட்ட வேளையிலே அந்த பிரயாசத்தின் பலனை தேவன் யோசேப்புக்கு கொடுத்தார். அந்த பாடுகளின் பலனை தேவன் யோசேப்புக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்படியாக யோசேப்பை தேவன் உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். தாவீதை இப்படியாக வர வர விருத்தி அடைய பண்ணினார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஏனென்றால் தேவனுக்காக வைராக்கியமாக நின்றது நிமித்தமாக அந்த தாவீதை வர வர விருத்தி அடைய பண்ணினார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இடைவிடாமல் எங்களுடைய தேவனை ஆராதிக்கிற எங்களை, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், தப்புவிப்பார் என்று பார்க்கிறோம். நாங்கள் தண்ணீர்களை கடக்கும் போது தேவன் எங்களோடு இருப்பார். நாங்கள் ஆறுகளை கடக்கும் போது அவைகள் எங்கள் மேல் புரளுவதில்லை. அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்போம். அக்கினி ஜீவாலை எங்கள் மேல் பற்றாது. உள்ளங்கையிலே எங்களை வரைந்திருக்கிறார். எங்கள் மதில்கள் எல்லாம் எப்பொழுதும் எங்கள் முன்பதாக இருக்கிற என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியாக தேவன் எங்களை காக்கிறவராக இருக்கிறார், எங்களை வழிநடத்துகிறவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம்.
இப்படியாக எங்க தேவன் எங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னார், உலக முடிவு பரியந்தம், உலக முடிவு பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருக்கும்படியாக. அப்படியாக சாட்சிகளாய் இருக்கின்ற வேளையிலே அநேகர் எங்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். எங்களுடைய உறவினர்களும் சரி, எங்களுடைய எதிரிகளும் சரி, எல்லாரும் கவனித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தேவன் எங்களை உயர்த்துவார் பிரியமானவர்கள். அதான் சாட்சி வாழ்க்கை. இப்ப நாங்கள் தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே தேவனுக்கு உத்தமமாய் உண்மையாய் நடக்கின்ற வேளையிலே எங்களை தேவன் ஆசீர்வதிக்கிற விதத்தை பார்த்து மற்றவர்கள் பயப்படுவார்கள். ஓகே, இவர் நம்புகிற தேவன் உண்மையான தேவன், இவருடைய தேவன் தான் இப்படியாக மனுஷனை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லி இந்த எங்களை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் பயந்து எங்களுடைய தேவனை பின்பற்றும்படியாக வருவார்கள். அப்படித்தான் இந்த வேதாகமத்திலே எல்லாம் காரியங்கள் நடந்தது என்று பார்க்கிறோம். இந்த யோபுவை பார்த்தோமாயிருந்தால் யோபுவனுடைய வாழ்க்கையிலும் யோபுவை அநேகர் வந்து அவதூறாய் பேசினார்கள். ஆனால் கடைசியிலே யோபுவை குறித்து அவர்கள் கேள்விப்பட்டார்கள். இப்படியாக தேவனை நம்பினவர்களை தேவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை என்கின்ற அந்த உண்மையை மற்றவர்கள் இப்படியாக அறிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்கள். அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் எங்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்கிற தேவனாக இருக்கிறார். தேவனுக்காக ஓடுகின்ற எங்களை ஒருபோதும் தேவன் கைவிடுவதில்லை, ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடுவதில்லை என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலே நான் அணு அணுவாக தேவன் செய்த அற்புதங்களை, தேவனுக்காக ஓடுகின்ற வேளையிலே தேவன் செய்த அற்புதங்களை அணு அணுவாக அனுபவித்த ஒரு மனுஷனாக இருக்கிறேன். இது பெருமைக்கு சொல்லவில்லை, தேவனுடைய நாமம் மகிமைக்காக சொல்கிறேன் பிரியமானவர்களே. அப்படியாக தேவன் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் ஒருபோதும் எங்களை கைவிடுவதில்லை என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியாக நாங்கள் இந்த ஒரு பாடலை இப்படியாக தேவனுக்காக பாடி மிகுதியான காரியம், புதிய பாடல் தான், பாட முயற்சிக்கிறேன், பாடுவோம். ஆமென். உள்ளங்கையில் வரைந்தவரே, கண்மணி போல் காப்பவரே, தாயின் கருவில் என்னை கண்டவரே, பேர் சொல்லி என்னை அழைத்தவரே, உள்ளங்கையில் வரைந்தவரே,
கண்மணி போல் காப்பவரே, தாயின் கருவில் என்னை கண்டவரே, பேரை சொல்லி என்னை அழைத்தவரே, நீர் என்னோடு வராவிட்டால் நான் எங்கே செல்லுவேன்? நீர் என்னோடு வராவிட்டால் நான் எங்கே செல்லுவேன்? ஜீவ என்னில் பாய்ந்திடுமே.
நதியாய் பகலும் எந்தன் தாகம்
தீர்த்திடுமே. ஜீவ நதியாய் என்னில் பாய்ந்திடுமே.
பகலும்
எந்தன் தாகம் தீர்த்திடுமே.
உள்ளங்கையில்
வரைந்தவரே, கண்மணி போல் காப்பவரே, தாயின் கருவில் என்னை கண்டவரே, பெயர் சொல்லி என்னை அழைத்தவரே.
உம்மாலே நான் ஒரு படிங்க அடுத்து.
இஸ்ரவேலரோடு சென்ற மேக ஸ்தம்பமே, மகிமையின் மேகமாக என்னோடு வாருமே. இஸ்ரவேலரோடு சென்ற மேக ஸ்தம்பமே, மகிமையின் மேகமாக என்னோடு வாருமே. கண்களை பிளந்து தாகம் தீர்த்த நேசரே, கண்களை பிளந்து தாகம் தீர்த்த நேசரே, சிலுவையில் என்னை கண்டவரே, சிலுவையில் என்னை கண்டவரே, நீர் என்னோடு வராவிட்டால் நான் எங்கே செல்லுவேன்? நீர்